வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தபால் தொழிற்சங்க ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு மூன்றாவது நாளாகவும் முன்னெடுப்பு. சுகாதார ஊழியர்களின் விடுமுறைகள் இரத்து செய்யப்படுவதாக சுற்றறிக்கை வெளியீடு. கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற நபர்களுக்கு ஆசிரியர் சேவை வழங்கப்பட மாட்டாது என அறிவிப்பு. சசீந்திர ராஜபக்ச தூக்கமின்மை நோயினால் அவதிப்படுவதாக தெரிவிப்பு. மன்னார் தீவு முற்றாக நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிப்பு. தனது சகாக்களை காட்டிக் கொடுத்தமையினால் பிள்ளையானுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இந்திய பயங்கரவாத குழுக்கள் செயற்பட்டுள்ளதாக அறிவிப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தமையினால் போதைப்பொருள் மாஃபியாக்களால் அந்த பகுதிகளுக்குள் ஊடுருவ முடியவில்லை என சமகால அரசாங்கம் அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணசிங்க பிரேமதாச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் ஆட்சி காலங்களில் போதைப்பொருள் வர்த்தகம் தீவிரம் அடைந்ததாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தென் மாகாணத்தில் பாதாள உலக குழுக்கள் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஒருங்கிணைப்புடன் இயக்கப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் விடுதலை புலிகள் செயற்பாட்டில் இருந்தமையினால் அங்கு ஒரு பாதாள உலகத்தை உருவாக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பாதாள உலக குழுக்களுக்கிடையே மோதல்கள் ஏற்பட்டாலும் அவை மிகவும் தீவிரமாக இருக்கவில்லை. இந்த குழுக்களை கட்டுப்படுத்த ஒரு கோட்ஃபாதர் இருந்தமையே இதற்கு காரணம் எனவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். பாதாள உலகத்திற்கு பொறுப்பான அந்தந்த அரசாங்கங்களின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதில் ஈடுபட்டதாக அமைச்சர் அறிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுக்கு இடையே மோதல்கள் ஏற்படும் போது தொடர்புடைய அரசியல் தலைவர்கள் அல்லது அவர்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் தலையிட்டு பிரச்சினைகளை தீர்த்து வைத்துள்ளனர். பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே தொகுதிகள் பகிரப்பட்டதால் கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச இன்சோமேனியா என்னும் தூக்கமின்மை நோயினால் அவதிப்படுவதாகவும் அவரது உடல்நிலைக்கு மருத்துவ உதவி தேவைப்படுவதாகவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தை ஊழல் மற்றும் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ச நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது ராஜபக்சவின் சட்டத்தரணிகள் தூக்கமின்மைக்கு மருத்துவ உதவி வழங்கப்படாவிட்டால் அவர் உயர் இரத்த அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் இது மரணத்திற்கு வழிவகுக்கும் எனவும் நீதிமன்றில் சுட்டிக்காட்டினர். இதேவேளை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச சிறை தண்டனையில் இருந்து தப்பிக்க இவ்வாறான காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன எனவும் அரசியல் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. செவனகல கிரிப்பென்வெவ நீர்த்தேக்கத்திற்கு அருகில் அமைந்துள்ள இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமான முறையில் பண்ணை கட்டடம் ஒன்று நிர்மாணித்ததாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற மோசடிகள் தொடர்பில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளில் முன்னிலையாகுமாறு மனுஷ நாணயக்காரவிற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்று நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பெயரை பயன்படுத்தி பாரியளவில் மோசடிகள் ஈடுபட்டதாக மனுஷவின் சகோதரர்கள் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் தீவானது காற்றாலை, இல்மனைட் மற்றும் கனிம மணலோடு நின்றுவிடப் போவதில்லை என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடல் மட்டத்தை விடவும் தாழ்வான நிலப்பிரதேசங்கள் மன்னாரிற்கு உள்ளேயே காணப்படுகின்றது. குறிப்பாக இப்பிரதேசங்களில் கனிம மணல் படிவுகள் இருக்கின்றது என்பது மிகவும் துரதிர்ஷ்டமான விடயமாகும். எனவே இப்பகுதிகளில் 1 கிலோமீட்டர் நிலப்பரப்பை தோண்டினால் அங்கு 1 மீட்டர் கடல் உருவாகுகின்றது என்பது அர்த்தமாகும். எனவே நிறுவனங்கள் 12 மீட்டர் தோண்டுவதற்கான அனுமதியை பெற்றுள்ளன. எதிர்காலத்தில் இந்த நடவடிக்கையினால் மன்னார் தீவும் முற்றாக நீரில் மூழ்கக்கூடிய அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானுக்கு சுதந்திரமாக செயற்படும் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தனது சகாக்களை காட்டிக் கொடுத்தமையினால் அவருக்கு இச்சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனுக்கு வழங்கப்பட்ட பிள்ளையானின் கடிதம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் மட்டக்களப்பு முனைக்காடு ராமகிருஷ்ண விளையாட்டுக் கழகத்தின் நிகழ்வொன்றில் கடிதம் ஒன்று பகிரப்பட்டமை தொடர்பில் குறித்த கடிதத்தில் பிள்ளையானின் வாழ்த்துச் செய்தி அனுப்பப்பட்டுள்ளமை தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள ஒருவர் எவ்வாறு இவ்வாறான கடிதங்களை அனுப்பலாம் எனவும் அரசியல் அவதானிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடந்த வாரம் முதல் தங்க விலையில் மாற்றம் எதுவும் நிகழவில்லை என கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். இதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,71,000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,50,700 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 33,875 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 31,338 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அனைத்து அரச பல்கலைக்கழகங்கள் மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்களின் கல்விசாரா ஊழியர்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். பாதீட்டில் முன்வைக்கப்பட்டுள்ள சில முன்மொழிவுகளினால் பல்கலைக்கழக ஊழியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இப்பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் மங்கள தப்ரேவா தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தேசிய ஊக்கமருந்து எதிர்ப்பு அமைப்பு அதன் சட்ட அமைப்பில் உள்ள சிக்கல்களை தீர்க்க தவறியதை அடுத்து உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் இலங்கையை அதன் இணக்கமற்ற பட்டியலில் சேர்த்துள்ளது. இதன்படி உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு குறியீட்டில் இணங்காத நான்காவது நாடாக இலங்கை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. மொன்றியலை தளமாக கொண்ட இந்த உலக அமைப்பு முன்னதாக கடந்த மார்ச் மாதத்தில் இலங்கையின் தேசிய ஊக்கமருந்து எதிர்ப்பு அமைப்பை கவனிப்பு பட்டியலில் சேர்த்ததாக அறிவித்தது. ரஷ்யா மற்றும் இலங்கையை தவிர சர்வதேச ஃபொஸ்க் ஃபெலோட்டோ கூட்டமைப்பு மற்றும் சர்வதேச உடற்பயிற்சி மற்றும் உடற்கட்டமைப்பு கூட்டமைப்பு ஆகியன உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு அமைப்பின் இணங்காத பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் இந்திய பயங்கரவாத குழுக்கள் இருப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் இந்தியா இருப்பதாக அமைச்சர் முன்னர் வெளியிட்டதாக சொல்லப்பட்ட விடயம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தான் இதற்கு பின்னால் இந்தியா இருப்பதாக எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை என்ற போதிலும் இந்தியாவில் இயங்கும் பயங்கரவாத குழுக்களே இதனுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தபால் தொழிற்சங்க ஊழியர்கள் முன்னெடுத்து வரும் பணி புறக்கணிப்பு மூன்றாவது நாளாக இன்றும் தொடரும் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சருடன் முறையான கலந்துரையாடலை கோரி இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக அதன் தலைவர் GGC Niroshan தெரிவித்துள்ளார். அத்துடன் வரவு நேர பதிவுக்காக கைரேகை இயந்திரம் நிராகரிக்கப்பட்டதாக வெளியான குற்றச்சாட்டுகள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இவ்விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட பிரதி தபால் மா அதிபர் சமிஷா டி சில்வா கைரேகை இயந்திரத்தை செயற்படுத்துவதே தொழிற்சங்கத்தினரின் பணி புறக்கணிப்பிற்கான காரணம் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சின் ஊழியர்கள் விடுமுறை பெறுவதனால் அமைச்சின் கடமைகள் மற்றும் அத்தியாவசிய பணிகளை தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதனால் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு விடுமுறைகளுக்கான அனுமதியை மறு அறிவித்தல் வரை தற்காலிகமாக இடைநிறுத்த அமைச்சு தீர்மானித்துள்ளது. அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அனில் ஜெயசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சில் காணப்படும் அனைத்து பதவிகளுக்குமான வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்கான புதிய ஆட்சேர்ப்புகளும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக குறித்த சுற்றறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இப்புதிய சுற்றறிக்கை தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிற்கு இலங்கை இலவச சுகாதார சேவை சங்கம் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் வெளிநாட்டு விடுமுறைகளை பெறுவதற்கு நிறுவன குறியீட்டில் வழங்கப்பட்டுள்ள ஒதுக்கீடுகள் சுகாதார அமைச்சின் செயலாளரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை மூலம் இல்லாது போவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பொது நிர்வாக சுற்றறிக்கையின் கீழ் வழங்கப்பட்ட உள்ளூர் விடுமுறை உரிமையும் இதன் மூலம் இரத்தாகுவதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரோய் டி மேல் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு விடுமுறைக்கு விண்ணப்பித்து அதற்கான பயிற்சி மற்றும் விசாக்கள் போன்றவற்றை பெற்றுள்ள சுகாதார ஊழியர்கள் அதிகாரிகள் இந்த புதிய சுற்றறிக்கையினால் கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே சுகாதார அமைச்சின் செயலாளரால் எடுக்கப்பட்ட இத்தீர்மானத்தை வலுவற்றதாக்கி அந்த சுற்றறிக்கையை ரத்து செய்வதற்கு உரிய வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரிடம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்வீடனின் கிருணா நகரில் அமைந்துள்ள 113 வருடங்கள் பழமையான தேவாலயத்தை வேறு இடமொன்றிற்கு மாற்றுவதற்கு அந்நாட்டு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உருளும் மேடையின் மீது தேவாலயம் தூக்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அம்மேடை மணித்தியாலத்திற்கு 500 மீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. ஆண்டின் பெரும்பகுதி பனியினால் மூடப்பட்ட பகுதியில் இத்தேவாலயம் தற்போது அமைந்துள்ளது. தற்போதுள்ள இடத்திலிருந்து குறித்த தேவாலயம் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகரத்திற்கு மாற்றப்படவுள்ளதுடன் அதற்கு 2 நாட்கள் செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேவாலயம் நூற்றாண்டு பழமையான எஹு சுரங்கம் அருகே இருக்கும் பகுதியில் பிளவுகள் ஏற்பட்டதினால் தேவாலயம் தொடர்ந்தும் அங்கிருப்பது பாதுகாப்பல்ல என தீர்மானிக்கப்பட்டது. பல தசாப்தங்களாக குறித்த பகுதியில் இரும்புத்தாது வெட்டி எடுப்பு காரணமாக தரை நிலையற்றதாகி விட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே தேவாலயத்தின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு தேவாலய இடமாற்றம் மேற்கொள்ளப்படுவதாகவும் இது ஒரு பொறியியல் சாதனை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மக்கள் மத்தியில் இத்தேவாலயம் முக்கியமான இடம் பிடித்திருப்பதனால் தொடர்ந்தும் பாதுகாப்பாக பேணுவதற்கு அவர்கள் விரும்புகின்றனர். 1950ஆம் ஆண்டிற்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட கிருணா தேவாலயம் 35 மீட்டர் உயரமும் 40 மீட்டர் அகலமும் 672 தொன் எடையும் கொண்டதாகும். இதனிடையே ஸ்வீடனின் தொலைக்காட்சிகள் தேவாலயம் இடமாற்றப்படுவதை அந்நாடு முழுவதும் நேரடியாக ஒளிபரப்பு செய்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை பகுதியில் அமைந்துள்ள நிதி நிறுவனத்தின் கிளை அலுவலகத்தில் பெண்கள் கழிவறைக்கு செல்வதை காணொலி எடுத்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மத்துகம நவத்துடுவ பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபரும் அதே அலுவலகத்தின் பணியாற்றும் ஊழியர் என பாணந்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். அலுவலக பெண் ஊழியர்கள் கழிப்பறைக்கு செல்லும் போது சந்தேக நபர் தனது கையடக்க தொலைபேசியில் அதனை காணொலி எடுப்பதைக் கண்ட ஒருவர் இவ்விடயம் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்தார். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த பாணந்துறை போலீசார் சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியை ஆய்வு செய்த போது அவர் சிறிது காலமாக பெண்கள் கழிப்பறைக்கு செல்லும் பல வீடியோக்களை பதிவு செய்து வைத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்ந்தும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தேவையான தரநிலைகளை பூர்த்தி செய்யாது கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற நபர்கள் எதிர்வரும் காலங்களில் ஆசிரியர் சேவையில் சேர்க்கப்பட மாட்டார்கள் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தனியார் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் கல்வி இளங்கலை பட்டங்களின் தரத்தை மதிப்பிடுவதற்கு ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கு தேசிய தரநிலைகளுக்கு இணங்கும் பட்டங்கள் மாத்திரமே செல்லுபடியாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டுமென அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக இருந்தபோது அவர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது செயலாளராக பணியாற்றிய சமன் ஏக்கநாயக்க மற்றும் அவரது தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா ஃபெரேரா ஆகியோரிடம் இருந்து முன்னர் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கே அமெரிக்காவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது லண்டனில் உள்ள பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியா சென்றமை தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை கைது செய்யாமல் தவிர்க்க முடியும் என சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியா காசிஸ் அறிவித்துள்ளார். போர்க்குற்ற குற்றச்சாட்டுகளில் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் ஜெனீவாவில் இருவருக்கு இடையில் சந்திப்பு நடத்த வேண்டும் என பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனின் முன்மொழிவை சுவிஸ் வெளிவிவகார அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் வரவேற்றதுடன் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுக்கும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்பை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அமைப்பதற்கான ரோம் சாசனத்தை சுவிட்சர்லாந்து அங்கீகரித்துள்ளது. எனவே போர்க்குற்றச்சாட்டுகளில் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளமையினால் அவர் சுவிட்சர்லாந்திற்கு வருகை தருவாராயின் அவரை கைது செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சுவிட்சர்லாந்து உள்ளது. எனினும் ஐக்கிய நாடுகளின் ஐரோப்பிய மையமாக ஜெனீவா இருப்பதால் அதன் விசேட வகிபாகம் நெகிழ்வுத்தன்மைக்கு இடம் அளிக்கின்றது எனவும் விளாடிமிர் புட்டினை கைது செய்யாமல் தவிர்க்க முடியும் எனவும் இக்னாசியோ காசிஸ் தெரிவித்துள்ளார். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 50 பணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என தமது நாடு கோருவதாக இஸ்ரேலிய அதிகாரியொருவர் அறிவித்துள்ளார். ஹமாஸ் ஒப்புக்கொண்ட 60 நாள் போர் நிறுத்தத்திற்கான புதிய திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வது குறித்தும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். கட்டார் மற்றும் எகிப்து முன்வைத்த இந்த திட்டத்தில் பணைய கைதிகளில் அரைவாசி பேர் விடுவிக்கப்படுவார்கள் எனவும் இஸ்ரேல் முன்னர் ஏற்றுக்கொண்ட அமெரிக்க திட்டத்திற்கு இது ஒத்ததாக இருக்கும் எனவும் கட்டார் அறிவித்துள்ளது. எனினும் பணைய கைதிகளில் அரைவாசி பேர் என்ற திட்டத்தை இஸ்ரேல் ஏற்காது என தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.